ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம் நாட்டின் பாரம்பரிய குண்டு மல்லிகைப்பூ. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு வாசனையான நறுமணமான கண்ணை கவரக்கூடிய வெண்மை நிற பூ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவோட பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டி ரோஸ், அப்புறம் வேறு ஏதாவது முக்கியமாக மறிக்கொழுந்து இருக்கு இல்லையா, அது வச்சு கட்டி வச்சோம்னா மல்லிகைப்பூவோட வாசனை மறிக்கொழுந்தோட வாசனை ரெண்டும் சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த ரெண்டு ஸ்மெல்லும் மிக்ஸ் ஆகி வர்றது பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இது வரைக்கும் நீங்கள் வைக்கல அப்படின்னா அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கட்டி வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்க அப்படின்னா குண்டு மல்லிகைப்பூ சீசன் நல்லாவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இது தாராளமாக கிடைக்கிறப்பவே கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்லிகை பூக்களோடு இந்த குட்டி குட்டி ரோஸ் வச்சு கட்டும் பொழுது ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக தினமும் கொஞ்சமாவது பூ கட்டி வச்சுட்டு போங்க. அப்படி உங்களுக்கு கட்ட டைம் இல்லை அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வெளியில் வாங்கியாவது, ஓகேங்களா, கட்டி விற்றுட்ருப்பாங்க இல்லையா, அங்கே வாங்கியாவது கொஞ்சமாவது தலையில் வச்சுட்டு போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் வைப். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மல்லிகை பூவை மொட்டாக இருக்கும் பொழுது கட்டினா மட்டும்தான் நல்லா பர்ஃபெக்டாக கட்ட முடியும். நார்மலாக கட்டுறோம் அப்படின்னா, அதாவது தினமும் பூ கட்டி விற்கிறாங்க இல்லையா, அவங்க எப்படினாலும் கட்டிடுவாங்க. நம்ம பார்த்திங்க அப்படின்னா பூக்கள் ஃபுல்லாகவே நல்லா வெடிச்சிருச்சு. ஸோ இதுக்கு மேலே கட்டுறது கொஞ்சம் நமக்கு ஃபுல் அலைன்மெண்ட் வராது. ஓகேங்களா? ஸோ அதனால் ஊசி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதில் நல்லா நெருக்கமாக கோர்த்து வைங்க, அது இன்னுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பூஜை அறையில் தினமும் கண்டிப்பாக காலையும் மாலையும் ஒரு பத்து பூக்களாவது மல்லிகைப்பூ இருக்குது அப்படின்னா வீடு முழுக்க நல்ல வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய எதிர்மறையான எண்ணங்களை நம்மக்கிட்ட இருந்து விலக்கி நேர்மறையான எண்ணங்களை நம்மக்கிட்ட கொண்டு வரும்.
கொண்டு
அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த பூக்கள் நம்ம தலையில் வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கும் சரி நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி அதிகப்படியாக கோபம் ஏற்படுது இல்லையா, அதை கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெடியூஸ் பண்ணிவிடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரே ஒரு பூ எடுத்துக்கிட்டான்.
ஓகே சலோ, நீங்கள் எடுத்துக்கோங்கடி.
ஒரே ஒரு பூ எடுத்துக்கிட்டான்.
ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி இங்கே பாருங்கள், பூக்கள் கட்டுறதுக்கு த்ரெட்டு நூல் சூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைப் யூஸ் பண்ணுங்கள்.
ரெண்டு தான். இது ஒன்று எடுத்துக்கிட்டா, நீ குட்டி எடுத்துக்கிட்டா, நான் பெருசா எடுத்துக்கிட்டேன்.
இதில் கலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லோரும் யூஸ் பண்ணுறது இந்த டார்க் க்ரீன் தான் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா?
ஒரு பெருசா ஒரு பெரிய ம்.
பட் நான் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ தான் யூஸ் பண்ணுவேன். இது வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்குது, பட் ஒரிஜினலாக பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்கை ப்ளூ, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இந்த குண்டு மல்லியை பிடிக்காதவங்க கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது. ஸோ இது சீசன் இருக்கும் பொழுதே நல்லா தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃப்ளவர், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மல்லிகைப்பூ வச்சதுக்கப்புறம் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணணுன்னு அவசியமே கிடையாது. இதோட வாசனையே நம்மளை சுற்றியும் இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகியிருக்கும். மோஸ்ட் பாசிட்டிவாக இருக்கும், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தினமும் குண்டு மல்லி தலைக்கு வாங்கி வச்சுக்கோங்க.
அம்மா என்ன
மோஸ்ட் பாசிட்டிவ் வைப்ஸாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களுக்கியா?
லைஃப்பில் ஒரு ஒரு நாளும் சக்ஸஸ்ஃபுல்லாக லிவ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் லைக் பண்ணிட்டீங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை டெவலப் பண்ணுறதுக்கு, மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செல்லம் போதும் செல்லம், வச்சுருங்க.
அம்மா இப்ப தண்ணியில கொட்டு, தண்ணியில கொட்டு, தண்ணியில கொட்டிட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் ஜாபுக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக நம்ம தலையில் கொஞ்சம் நம்ம தலையில் கொஞ்சமாவது பூக்கள் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்மளுடைய பூக்களில் இவ்வளோ தான் வெடித்த பூக்களில் கட்ட முடிஞ்சது.
கட்டுப்பிடிச்சிட்டு.
இந்த பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி படத்துக்கு போட்டுடலாம், சரிங்களா? வேஸ்ட் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். பூக்கள் மலர்றதுக்கு முன்னாடியே கட்டிடுங்க, அதுதான் நமக்கும் ஈஸியான ஒரு வே. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்த்திங்கன்னா ஊசியில் கோர்த்து வைக்கிற பூக்களை விட நம்மளாக நூலில் கைப்பட கட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பூக்கள் தான் ரொம்ப பிடிக்கும். அது நம்ம வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பப்போ ஒரு ஒரு பூக்களை உதிர்ந்து விழும் இல்லையா எப்போவாவது, அந்த மூமெண்ட் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் குண்டு மல்லிகை சீசன் இருக்கும்போது நல்லா தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. நீங்களே உங்கள் கைப்பட கட்டி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னும் ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும். வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கும் பெண் குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக இதெல்லாம் வச்சு விடுங்க. ரொம்ப ஒரு நல்ல விஷயம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது ரொம்ப ஒரு மங்களகரமான ஒரு விஷயமும் கூட.
ஃப்ரெண்ட்ஸ், நான் கட்டின பூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.